ஹாய் ஹால் நான் உங்க தனுஷிக் ஸோ என்ன எல்லாருமே ஒரு நீனா காதல் அஞ்சலி அப்படிங்கிற கேரக்டர்ல அஞ்சலிக்கு அஞ்சலி ரொம்ப பிடிக்கும் அஞ்சலிக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க பட் இதுக்கு மேல நான் அஞ்சலியா நீனா காதல்ல வர முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன் என்னன்னா சில பல தவிர்க்க முடியாத காரணங்களால எனக்கு இந்த ப்ராஜெக்ட் கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன் பட் எனிவே இந்த அமேசிங்கான ப்ராஜெக்ட்ல நிறைய மெமரிஸ் அண்ட் நிறைய லவ்வல் மூமெண்ட்ஸ் வந்து என் லைஃப்பில் எனக்கு கிடச்சிருக்கு இதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த விஜய் டெலிவிஷனுக்கு பெரிய தேங்க்யூ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் எனக்கு மட்டுமே கொடுக்கல எங்கள் என்ட்ரியோ நீனான் காதல் டீம் கொடுத்துருக்கீங்க அண்ட் அதோடு எங்களுடைய ப்ரொடக்ஷன் தாய் கிரியேஷன் அண்ட் டார்லிங் ப்ரொடியூசர் மலர்வெளி மேம் தேங்க்யூ ஸோ மச் மேம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நீங்கள் எனக்கு கொடுத்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிக்கு அண்ட் நீங்க அஞ்சலிக்காகவும் எனக்காக நிறைய எஃபர்ட் போட்டிருக்கீங்க அண்ட் அதுக்கு மிகப்பெரிய தேங்க்யூ அண்ட் அடுத்தது எங்களுடைய இபி முருகன் சார் தேங்க்யூ சோ மச் சார் உங்களுடைய சப்போர்ட் அண்ட் கேர் எல்லாத்துக்குமே அடுத்தது ஷாம் ப்ரொடக்ஷன்ஸ்க்காகவும் எங்களுக்காகவும் நிறைய விதத்துல சப்போர்ட்டிவா இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஷாம் அடுத்தது எங்களுடைய ரைட்டர் காவியா மேம் தேங்க்யூ மேம் அஞ்சலியும் சரி மற்ற கதாபாத்திரங்களும் சரி உங்களுடைய எழுத்துக்கள்ல ரொம்ப அழகா காட்டிட்டு இருக்கீங்க அண்ட் அதுக்கு மிகப்பெரிய தேங்க்யூ அண்ட் அடுத்தது எங்களுடைய டிரெக்டர் ராஜசந்திரம் சார் தேங்க்யூ சோ மச் சார் இந்த ஒன் ஆஃப் இயர்ஸ் ஜேர்னியில் உங்கள்கிட்ட நிறைய விஷயம் நான் கற்றுட்டு இருக்கேன் கண்டிப்பாக லைஃப்பில் அடுத்தடுத்த கட்டம் போகும்போது உங்களுடைய கைடன்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் தேங்க்யூ சோ மச் சார் அடுத்தது எங்களுடைய கேமராமேன் இளையராஜா சார் தேங்க்யூ சோ மச் சார் உங்களுடைய சப்போர்ட் எல்லாத்துக்குமே என்டைய குரூவுக்கு பெரிய தேங்க்யூ அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னுடைய காஸ்ட் பிரேம் வஷினி நவீன் சங்கரேஷ் அர்ஷாகா அப்புறம் அர்ஷிதா ஷீலாமா அப்புறம் அரவிந்த் சித்தப்பா கிரிஷர் தமிழ் செல்வியம்மா சங்கீதா பாலன்மா எல்லாருக்கும் பெரிய தேங்க்யூ உங்கள் எல்லாரையும் மிஸ் பண்ண போறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹெவி ஹார்ட்டடாக இருக்குது கண்டிப்பாக நம்ம செட்டில் பண்ண சேட்ட அந்த ஃபன் மூமெண்ட்ஸை என்னால் மறக்கவே முடியாது எஸ் தேங்க்யூ ஸோ மச் உங்களுடைய எல்லா லவ் அண்ட் கேர் எல்லாத்துக்குமே பெரிய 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 தேங்க்யூ என்னுடைய ஃபேமிலியாக இருந்திருக்கீங்க இந்த ஒன் அண்ட் இயர்ஸ்ல அண்ட் இப்போ உங்களுக்காக புது அஞ்சலியா ஆக்டர் ஸ்வேதா வந்து ரீப்ளேஸ் ஆயிருக்காங்க ஸோ அவங்களுக்கும் என்னுடைய பெரிய பெஸ்ட் விஷர்ஸ் ஸோ ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ தூரம் அஞ்சலியா இருக்கும்போது லவ் அண்ட் கேர் கொடுத்தீங்களோ சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி ஸ்வேதாக்கும் பண்ணுங்க அவங்களும் சூப்பராக பண்ணுவாங்க அண்ட் எஸ் டோட்டலி லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் நீனான் தி ஃபேன்ஸ் ரொம்ப அமேசிங்கான ஃபேன்ஸ் எங்கள் டீமுக்கு எங்கள் சீரியலுக்கு கிடைச்சிருக்கு ஸோ தொடர்ந்து எங்கள் சீரியலை சப்போர்ட் பண்ணுங்க தொடர்ந்து பாருங்க அண்ட் எஸ் இதே மாதிரி எப்போவுமே ட்ரூ ஃபேன்ஸாகவே இருங்கன்னு சொல்லிட்டு அண்ட் ரொம்ப ஹெவி ஆர்டோட இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன் சீக்கிரமாக எல்லாரையும் பார்க்கலாம் அண்ட் சி யூ டேக் கேர்